ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாரி சேனல். இன்றைக்கி நம்ம கீரை கடையல் தான் செய்ய போகிறோம். இது வந்து இந்த சோளக்காட்டிலலாம் வரும் பாருங்க கீரை, அந்த கீரைங்க ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். சுவையும் மாரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது நான் பெரிய டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் வந்து பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா போட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட்டே போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கீரை போட்டதுமே வெந்துடும். அதனால் பச்சை மிளகா முன்னாடியே போட்டு கொதிக்க வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இது அப்படியே நல்லா வேகட்டும். இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இப்போது பச்சை மிளகா வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போது கீரையை வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இப்போது கீரை வந்து போட்டாச்சு. நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்த மாதிரி வந்துருச்சு. இப்போது இது கூட வந்து சின்ன வெங்காயம் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போது கீரை வந்து பாதி இது வெந்ததுக்கப்புறம் இந் சின்ன வெங்காயம் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டாச்சு. இப்போது அது கூட கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாங்க. போட்டு தேங்காய் வந்து ஊற்றிடலாம். நம்ம தாளிக்கிறதுல எதுவும் செய்ய போகிறதில்ல, தேங்காய் ஊற்றி தான் கடைய போகிறோம். இது வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கொதி வரட்டும். மூடி போட்டு வச்சிடலாங்க. இந்த கீரை கடையல் வந்து இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எதுவும் தாளிக்கிறது எதுவும் செய்யலை. பச்சை மிளகா, கீரை, சின்ன வெங்காயம் தட்டி போட்டிருக்கோம், தேங்காய் ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். இனி கொஞ்சம் தேங்காய் ஊற்றி இனி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இது கடைஞ்சிடலாங்க. பாருங்கள், சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் மாரிக் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.